வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தோல் சம்பந்தப்பட்ட நோய். தோல் சம்பந்தப்பட்ட நோய் பல நிறைய நோய்கள் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப அருவருக்கத்தக்க நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சோரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்மம், இந்த தோல் சர்ம நோய். சோரியாசிஸில் பல வகை இருக்குது. எந்த வகையான சொரியாசிஸாக இருந்தாலும் சரி, வெண்புள்ளியாக இருந்தாலும் சரி, குஷ்டமாக இருந்தாலும் சரி, இதுக்கு அடிப்படை மருந்து ஒரு பேசிக்காக ஒன்று இருக்குது. இது இப்போ உதாரணத்துக்கு சொரியாசிஸ் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் தான் வந்து அது வந்து என்ன செய்யும்னாக்கா ஸ்கின்ல எக்ஸ்போஸ் பண்ணும். இந்த சொரியாசிஸ் ரத்தத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு ஏஜுக்கு அப்புறம், திருமணத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு வரும், ஒருத்தர் வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ண பிறகு வரும், ஒருத்தருக்கு வந்து மனக்கவலை, பணக்கவலை, உடலில் வந்து அந்த பிரச்சனையினால் அந்த தோலில் வெளிப்படும். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பிரச்சனை. சரி, இப்போ இந்த தோல் நோய் வந்துருச்சு, இதுக்கு வந்து தீர்வு இருக்கா அப்படின்னாக்கா, தோல் நோய் ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு பல மருந்துகள் இருக்குது. பட் இப்போ தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, நான் ஒரு மருத்துவரை பார்த்தேன், இது சோரியாசிஸ் வகையில் சேர்ந்த ஒரு குறைபாடு அப்படின்னு சொன்னாங்க. வெண்புள்ளி சின்னதாக வருது, இந்த கன்னத்தில் வருது, இங்கே வருது, அங்கே வருது அப்படின்றவங்களும் சரி, இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய், தோலில் உங்களுக்கு இயல்பாக இருக்கிறத விட மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இதை ஒரு 3 மாத காலம் எடுத்துட்டு 1 மாத காலம் இடைவெளி விட்டு திரும்ப ஒரு 3 மாத காலம் எடுக்கலாம். இது தொடர்ந்து ஒரு வருட காலம் எடுத்துக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Parangipattai Chooranam. இந்த பரங்கிப்பட்டை சூரணம்ன்றது வந்து தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அருமருந்துங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அந்த சோரியாசிஸ்ன்னு மட்டும் கிடையாது, அரிச்சா தடுப்பு தடுப்பாக வருது, எனக்கு வந்து அடிக்கடி வந்து சோப்பு அலர்ஜி இருக்குது, ஏதாச்சும் சோப்பு மாற்றி போட்டாலே உடம்பு பூரா வந்து புள்ளி புள்ளியாக வந்துடும், அரிச்சுக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது அருமையாக வேலை செய்யும். சரி, இப்போ இதோட இந்த பரங்கிப்பட்டை சூர்ணம் மட்டும் போதுமா, வேறு எதுவும் சேர்க்கலாமான்னா இதோட திரிபலா சூர்ணம், பரங்கிப்பட்டை சூர்ணம், திரிபலா சூர்ணம் ரெண்டையும் எடுத்துக்கலாம். இதில் 3 கிராம், இதில் 3 கிராம் காலையில் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாதாரண நீர்லேயே எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 முறை, காலை ஒரு முறை, இரவு ஒரு முறை. இதில் 3 கிராம், அதில் 3 கிராம், திரிபலா சூர்ணத்தில் 3 கிராம், பரங்கிப்பட்டையில் 3 கிராம், இது ரெண்டையுமே சேர்த்தே சாப்பிடலாம். சரி, இப்போ இந்த மருந்து எடுத்துக்கும் போது என்ன செய்யக்கூடாதுனாக்கா, கண்டிப்பான முறையில் வந்து ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்க இருக்கக்கூடியவங்களும் சரி, டொபாக்கோ, சிகரெட்டோ இல்லை பான் பராக்கோ ஏதாச்சும் ஹான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த தோல் நோய் வந்துருச்சு அப்படின்னாலே இதை முழுமையாக தவிர்ச்சிடணும். இல்லாதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த குடிப்பழக்கம் இந்த மாதிரி விஷயங்களை முழுமையாக தவிர்த்தாலே இது இன்னும் ரொம்ப விரைவாக சரியாயிடும். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து ஒரு 3லேருந்து 6 மாத காலம் எடுக்கும்போதே முழுமையாக சரியாயிரும், திரும்ப வராது.
பட் இந்த தோல் நோயை பொறுத்தளவுக்கு கவனிக்கிறது விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு முறை வந்தால் வாழ்நாள் முழுவதும் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த தோல் நோய் இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னாக்கா அது தோலில் ஏற்பட்ட ஒரு விஷயம் கிடையாது, ரத்தத்தில் ஏற்பட்ட ஒரு குறை. இந்த ரத்தத்தில் வந்து மாறுதல் ஏற்பட ஏற்பட அது தோலில் தான் வெளிப்படுத்தும். ஸோ இந்த தோல் நோய் வந்துருச்சுனாக்கா கண்டிப்பான முறையில் உணவுலையும் கட்டுப்பாடு இருக்கணும். அதே நான் சொன்ன மாதிரி இந்த குடிப்பழக்கம், சிகரெட்டு, தண்ணி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரி, இதை யார் வேணாலும் சாப்பிடலாம். தொடர்ந்து ஒரு 3 மாத காலம் சாப்பிட்லாம், 6 மாத காலம் சாப்பிட்லாம். சாப்பிட்டு 1 மாத காலம் இடைவெளி விட்டு திரும்ப ஒரு 3 மாதமோ 6 மாதம் சாப்பிடும்போது தோலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். முயற்சி பண்ணி பாருங்கள். அருமையான ரெமடி, நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம்.